Hello friends, இன்றைக்கி நாம் சுவையான மணமான மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஆத்து மீன் குழம்பு செய்ய போகிறோம். ரொம்ப ஃப்ரெஷ்ஷான ஆத்து மீன் குழம்பு பார்த்திங்கன்னா மற்ற கடல் மீன் குழம்பை விட இது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம். ஒரு முறை நீங்கள் இதை வீட்டில் இதே மாதிரி மெத்தடில் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கே ரொம்ப பிடிச்சிரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி ஆற்று மீன் வாங்கி வச்சுருக்கோம். நல்லா அலசி இந்த மாதிரி உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா சூப்பராக க்ளீன் பண்ணி வச்சாச்சு. என்ன இது ஒன்று அலசுறதுக்கு தான் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு இதில் இருக்க மாதிரி வேறு எதுலேயுமே வராதுங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, சூப்பராக கழுவி வச்சாச்சு. நம்ம இப்போ குழம்பு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. மீன் குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு அடிகனமான பாத்திரத்தை அடுப்பில் வச்சாச்சு. ஒரு 2 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் வெந்தயம். நல்லா பொரிஞ்சிருச்சு. இதை அப்படியே வேறு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய் சேர்த்துக்கலாம். 5 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துடலாம். பூண்டு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம். அப்படியே நல்லா எண்ணெயிலே கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா எண்ணெயிலே வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்கட்டுங்க. ஒரு 2 தக்காளி எடுத்துருக்கோம், அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். தக்காளியை நம்ம சேர்த்து வதக்கிடலாம். கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்துருக்கோம், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு புளியை எடுத்து ஊற வச்சுக்கலாம். ஒரு பெரிய எலுமிச்சப்பழ சைஸுக்கு எடுத்து ஊற வச்சுக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இதில் பாதியை மட்டும் எடுத்து வேறு ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். கொஞ்சம் அதில் இருக்க பூண்டெல்லாம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பில் சிம்மில் வச்சுட்டு 3 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அப்படியே இந்த எண்ணெயிலே ஒரு முறை கலக்கி விட்டுக்கலாம். அப்படியே கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம்.
அரை மூடி தேங்காய் எடுத்துருக்கோம். தேங்காய் வந்து பழைய தேங்காய் யூஸ் பண்ணாதீங்க, இன்றைக்கி உடச்ச தேங்காயாக இருக்கணும். பார்த்திங்கன்னா கொஞ்சம் இளம் தேங்காயாக இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. அதோடு நம்ம ஃபஸ்ட்டு வறுத்து வச்சோம்ல சீரகம், சோம்பு, மிளகு அதையும் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். அரைச்சாச்சு. அரைச்சதை இதோடு சேர்த்துக்கலாம். வெங்காயம், தக்காளி, பூண்டு எடுத்து வச்சோம்ல அதையும் நைஸாக அரைச்சி இதோடு சேர்த்துக்கலாம். அரைச்சாச்சு, அதையும் இதோடு சேர்த்துடலாம். மிக்சியை கழுவி அதையும் சேர்த்துக்கலாம். குழம்ப நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். புளி கரைச்சி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துடலாம். உப்பு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த குழம்பு நல்லா கொதி வரட்டுங்க. ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். நல்லா கொதி வந்துருச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், குழம்பு இப்போ நம்மளுக்கு ரெடியாக இருக்குது. இப்போவே நம்மளுக்கு உப்பு, புளிப்பு, உரப்பு எல்லாமே சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் மீன் போட்டதுக்கப்புறம் சேர்க்க முடியாது. ஏன்னா மீன் போட்டதுக்கப்புறம் நம்ம கலந்தோன்னா மீன் உடஞ்சிரும். இப்போவே எல்லாமே சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அடுப்பு அப்படியே சிம்மில் வச்சுட்டு ஒவ்வொரு மீனாக எடுத்து பொறுமையாக போடுங்க. இப்போ மீன் எல்லாத்தையும் போட்டாச்சு. அப்படியே இந்த பாத்திரத்தை லைட்டாக இப்படி ஒரு குலுக்கு குலுக்கி விடுங்க. மீன் எல்லாமே மூழ்கிற அளவுக்கு இந்த மாதிரி அந்த மசாலாலாம் மேலே படுற அளவுக்கு நல்லா அப்படி குலுக்கி விட்டு அப்படியே வச்சு ஒரு 5 நிமிஷம் அடுப்பை ஆனில் வைக்காமல் சிம்மில் வச்சு அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். அடுப்பை ஆனில் மட்டும் வச்சிடாதீங்க, சிம்மிலே வைங்க. ஆனில் வச்சிங்கன்னா அப்படியே மீன் குழஞ்சிரும். இப்போ குழம்பு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். மீனெல்லாம் நல்லா வெந்திருக்குங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சமாக மல்லித்தழையை மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி தூவி போட்டுக்கலாம். இப்போ அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். மீன் குழம்பு இப்போது சுவையான மணமான ஆற்று மீன் குழம்பு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சின்னதாக ஒரு லைக் கொடுங்க. இது பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் இந்த லிங்க்கை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.